இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி ஆட்டோமொபைலுடைய பாகங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மட்டும் தான் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். நீங்க யாருக்கும் எந்த இடத்துலையுமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆண்கள் மட்டும்தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது. என்ன படிச்சவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree படிச்சவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் 2 பேருமே இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தால் உங்களுடைய பிஃபோர் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கையில் இருக்க வேண்டியது அவசியம். இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் நமக்கான உணவு இலவசமாக வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, தங்குமிடம் நமக்கு இலவசமாக வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. வெளியூர்கள்லேருந்து இங்கே வந்து தங்கி வேலை பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக ரூம் கொடுக்கறதுனால அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, இயர்லி ஒன்ஸ் நமக்கு போனஸும் இன்க்ரிமெண்ட்டும் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. இஎஸ்ஐ, பிஎஃப்பும் நமக்கு அவைலபிள். இந்த நிறுவனத்தில் என்ன வேலைகளுக்கு ஆட்கள் எடுக்கிறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சிஎன்சி மற்றும் விஎம்சி மிஷின் ஆப்ரேட்டருக்கு தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு ஆட்கள் தேவைப்படுது. நமக்கான சம்பளம் இந்த நிறுவனத்தில் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃப்ரெஷர் கேண்டிடேட்டாக இருந்தால் 14,000லேருந்து 15,000 வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அட்டண்டன்ஸ் போனஸ் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதுவே நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தால் உங்களுக்கு 16,000லேருந்து 18,000 வரைக்கும் சம்பளம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் 1000 ரூபா இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தால் உங்களுடைய பிஃபோர் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கையில் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஓடிஎம் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓடி பார்க்க விருப்பப்படுறவங்க நீங்கள் ஓடிஎம் பார்க்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த முன்னணி மேனுஃபேக்சரிங் நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய திருமுடிவாக்கத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு ஃபர்ஸ்ட்டு கால் பண்ணுங்க. கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு இந்த நிறுவனத்துடைய பெயர் என்ன அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கங்க. என்னென்ன பெனிஃபிட்லாம் இருக்குது, எவ்வளோ சம்பளம் இருக்குது, கைக்கு எவ்வளோ சம்பளம் வரும் அப்படின்ற முழுமையான தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.